பூஜை அறையில் முக்கியமாக தண்ணி வச்சு வழிபாடு செய்கிறோம் இல்லையா, அதுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரபஞ்சமும் ஜீவராசிகளும் பஞ்சபூதங்கள், அதாவது ஐம்பூதங்களால் ஆனது. அதனால தான் நம்ம வந்து நீரை வந்து பூஜை அறைக்குள்ளே வச்சுருக்கோம். பொதுவாக பஞ்சபூதம் அப்படிங்கிறது நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு. இதில் நீர் மட்டும்தான் பூஜை அறையில் நம்ம தனியாக வைக்க போகிறோம். மற்ற எல்லாமே பூஜை அறையில் எப்பவுமே இருக்கிறது தான். ஆகாயம், காற்று, நெருப்பு, நிலம் இது எல்லாமே நிரந்தரமாக பூஜை அறையில் இருக்கும். பொதுவாக நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுருவோம். அதுக்கு அப்புறம் தண்ணி வைக்கணும் அப்படிங்கிறது இந்த பஞ்சபூதங்களுக்காக தான். எப்பவுமே நம்மளுடைய வழிபாடு பஞ்சபூத வழிபாடு அப்படின்னு தான் இருந்துச்சு. இதனால தான் நம்ம பூஜை அறையில் இந்த ஐந்தையும் சேர்த்து நம்ம வழிபாடு செய்கிற விதமாக தண்ணீர் வைத்து முக்கியமாக வழிபாடு செய்கிறோம். அதே போல் பூஜை அறையில் உருவப்படங்களையும் சிலைகளையும் கிழக்கு அல்லது வடகிழக்கு திசையில் வச்சு வழிபாடு செய்கிறது அதீத பலன்களை தரும். Thank you so much. விளாகில் பார்க்கலாம். பாய்.